கருணை என்னும் பேரன்பினால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் கண்டறிந்து செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் முன்னூற்றி முப்பத்தி நான்காவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் முன்னூற்றி முப்பத்தி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம் மந்தரை காலம். தான் சொல்லுவதை கேட்டு அதன்படியே நடந்தால் கைகேயி தன்னை காப்பாற்றிக் கொள்ளலாம் என்று மந்தரை கைகேயிடம் கூறுதல். பாடல் எண் முன்னூற்றி முப்பத்தி ஐந்து. ஒழிந்தது வாழ்வு என்றெழுதோள் ஒருவரில்லை துணை எனவே, இழிந்தவளாம் கூன்மகளே இமய நட்பு இணை எனவே, மொழியவுமே செய்திட கூன் மொழி மகளோ கனத்திடமாய் வழி உண்டே உனக்கெந்தன் வழி நடந்தால் என்றனளே. இதுவே அந்த முன்னூற்றி முப்பத்தி ஐந்தாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். ஒழிந்தது வாழ்வு என்றெழுதோள் ஒருவர் இல்லை துணை எனவே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், தனது உள்ளத்தின் திடம் யாவும் குலைந்து போய் எதிர்காலத்தை பற்றிய அச்சமும் ஓங்கியவளாய் இனிமேல் வாழ்வதற்கே இயலாது என்றும் தனது வாழ்க்கையே ஒழிந்து போனது என்றும் அழுதவளான கைகேயி தனக்கென்று உதவுவதற்கும் தனக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்திலிருந்து தன்னை காப்பாற்றுவதற்கும் இனிமேல் ஒருவருமே துணை இல்லை எனவும், இழிந்தவளாம் கூன்மகளே இமய நட்பு இணை எனவே, பலம் மிகுந்த வஞ்சக நெஞ்சத்தினை கொண்ட காரணத்தால் மிகவும் இழிந்தவளான கூனல் மொழியினை பேசுபவளும் கூனலினை உடையவளுமான அக்கூனல் மொழி மகளே தனக்குள்ள ஒரே இமயம் போன்ற உயர்ந்த நட்பின் இணை என்றும் சொல்லத்தக்க அளவிலான ஒரே தோழி எனவும், மொழியவுமே செய்திட கூன் மொழி மகளோ கனத்திடமாய் மந்தரையே தனது ஒரே தோழி எனவும் சொல்லியவாறு வாய்விட்டு புலம்பி அழவும் செய்தாள். அவ்வாறு கைகேயியானவள் கூறியதுமே அக்கூனல் மொழி என்னும் வஞ்சக நஞ்சு மொழியினையே பேசும் நஞ்சுள்ளத்தை கொண்டவளான மந்தரையாகிய அவளோ அவ்வாறு வாழ்க்கையில் அச்சம் கொண்டவளாய் நம்பிக்கையும் இழந்தவளாய் பேசி நின்ற கைகேயிக்கு நம்பிக்கை ஊட்டும் விதத்தில் பேசி அவளுக்கு ஆதரவு அளிப்பது போல தனது வஞ்சக எண்ணங்களை செயல்படுத்தவே கைகேயிடம் வழியுண்டே உனக்கெந்தன் வழி நடந்தால் என்றனளே. கவலைப்படாதே, உன்னை காத்துக் கொள்வது எப்படி என்பதற்கு என்னிடம் திட்டம் உள்ளது. யான் சொல்லும் திட்டப்படியே நீ நடந்தால் எந்த ஒரு ஆபத்தும் உனக்கு ஏற்படாமல் உன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்று அவளுக்கு நம்பிக்கை அளிப்பது போல் வஞ்சகமாக பேசினாள். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் முன்னூற்றி முப்பத்தி ஆறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.